தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி சங்கீதம் 18 2ஆம் வசனம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். இந்த சங்கீத பகுதி தாவீது ராஜா அவர் எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாகி விடுவித்த நாளில் பாடின சங்கீதம். இந்த சங்கீத பகுதி ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நமக்கு சொல்லுது. கர்த்தர் என்னுடைய கன்மலை, என்னுடைய கோட்டை. கோட்டை அப்படிங்கிறது பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கோட்டை. நம்முடைய பாதுகாப்பு அவர். அவர் தான் நம்மளை ரட்சிக்கிற இரட்சகர். அவர் தான் நம்மளுடைய தேவன். அவர் தான் நம்ம நம்பி இருக்கிற துருகம். அவர் தான் நம்மளுடைய கேடகம். கேடகம்னா கேடகம் நம்மளை பாதுகாக்கக்கூடியது. எதுவும் நம்மளை தாக்காத வண்ணம் அது பாதுகாக்கக்கூடிய ஒன்று. அவர் தான் நம்மளுடைய இரட்சணிய கொம்பு. அவர் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். தேவன் நம்மை விபத்துகளுக்கும் நாச மோசங்களுக்கும் தீய ஆவிகளுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் அவர் மட்டுமே நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியும். நான் என்னோடய சாட்சியை இங்கே ஷேர் பண்ண விரும்புகிறேன். சில வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு நாள் நல்லா நைட்டு தூங்கி கொண்டு இருந்தேன். அப்போ பார்த்தா ஒரு ஆவி, கருப்பு கலரில் புகை மாதிரி ஒரு ஆவி. பெட்ரூம் டோர் பூட்டி தான் இருக்குது. பூட்டி இருந்தாலும் அந்த ஆவி உள்ளே வருது. உள்ளே அது எனக்குள்ளே புகணும்னு அது ட்ரை பண்ணுது. நெஞ்சு பகுதியில் அப்படி புகை ட்ரை பண்ணுது. ஆனால் அதுக்கு உள்ளே நுழைய முடியல, அப்படியே ரிப்பல் ஆகுது. திருப்பியும் ரெண்டாவது ஒரு முறை அது ரெண்டாவதும் திருப்பி ரிட்டன் போய் திருப்பி வருது. ரெண்டாவது ஒரு தடவை எனக்குள்ளே புகணும்னு அது ட்ரை பண்ணுது. ஆனால் அதால் உள்ளே நுழைய முடியல, அப்படியே ரிப்பல் ஆகுது. ரிப்பல் ஆகி வெளியே போகுது. அப்படி அது வரும்போது நான் இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம்னு நான் அசந்து என்னோட தூங்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்ருக்கேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம்னு அந்த ஆவி வரும்போது அது உள்ளே என்டர் ஆன உடனே நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவர் எனக்கு அந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறாங்க. அந்த ஆவி வர்றதை என் கண்ணில் நான் தூங்கிட்டு இருந்தாலும் அது தெரியுது, அதை வெளிப்படுத்துகிறாங்க. கருப்பு கலர் புகை மாதிரி இருக்குது, அது நுழையிறதுக்கு ட்ரை பண்ணுது. அப்போது ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருக்கும்போது தான் நம்மளை பாதுகாக்க முடியும். அவர் கேடகமாக இருக்கிறதுனால தான் அந்த தீய ஆவி எனக்குள்ளே புக முடியல.
இந்த கருப்பு கலரில் புகை மாதிரி உள்ள இந்த தீய ஆவி வந்து ஏவி விடுற ஆவி. ஏதாவது அதுக்கு வந்து ஒரு வேலை கொடுத்து ஏவி விடுவாங்க. இவங்களுக்கு இதை மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏவி விடக்கூடிய இந்த மந்திரம் பண்ணி ஏவி விடக்கூடிய அந்த ஆவிகள், மாந்திரிக ஆவிகள் அது. நம்ம வந்து ஆண்டவருக்குள்ளே பலமாக இருக்கும்போது தான் இதை மாதிரி ஆவிகள்கிட்டருந்து நம்ம பாதுகாப்பாக வந்து இருக்க முடியும். அந்த ஆவி வந்து நமக்குள்ளே புக முடியாது, அது ரிட்டர்ன் ஆகி போயிடும். நம்ம வந்து நம்ம பலமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களையும் ஆண்டவருடைய ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து அவங்களுக்காகவும் வந்து ஜெபிக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ யாரையாவது ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனை உண்டு பண்ணணும்னு ஒரு ஆவியை அனுப்புகிறாங்கன்னா, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அது திரும்பி போயிடும். இப்போ இன்கேஸ் ஒரு குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவியை அனுப்புகிறாங்கன்னா, ஒரு ஆளுக்குள்ளே புக முடியலன்னா அடுத்த ஆளை பிடிச்சிரும். மனைவிக்குள்ளே இப்போ அந்த ஆவி புக முடியலன்னா கணவரை பிடிச்சிரும். அவங்களும் வந்து ஆண்டவருக்குள்ளே ஸ்ட்ராங்காக இருக்கணும். குடும்ப தலைவர்கள் வந்து நல்லா ஜெபித்து ஆண்டவருக்குள்ளே வந்து இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கி சர்ச்சஸில் கூட எடுத்துக்கிட்டால் நிறைய ஆண்கள் வந்து சபைக்கு வர்றதில்லை. ஒரு 100 பேர் வந்து பெண்கள் வந்தால் ஆண்கள் வந்து பாதி கூட வர்றதில்லை. அதேமாரி ப்ரேயர் மீட்டிங், எந்த மீட்டிங் எடுத்துட்டாலும் ஆண்கள் வந்து வர்ற அளவு வந்து கம்மியாக இருக்கும், பெண்கள் வந்து அதிகமாக வந்து வர்றாங்க. ஒரு ஆணை வந்து ஒரு குடும்ப தலைவரை வந்து ஒரு சாத்தான் பிடிச்சிட்டு ஒரு பிசாசு வந்து பூந்துட்டு அப்படின்னா அந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு அலைக்கழிக்க முடியுமோ, கெடுக்க முடியுமோ அவ்வளோ வந்து கெடுக்க முடியும். அதனால் ஆண்கள் வந்து ஆண்டவருக்குள்ளே வந்து இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க வந்து ஜெபத்துலேயும் சரி, சர்ச்சுக்கு வர்றது எல்லா காரியத்துலேயும் வந்து அவங்க வந்து சரியாக இருக்கிறது வந்து அவசியம். இதை மாதிரி நான் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஆண்டவர் ஒரு முறை சொப்பனத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களுக்கு முன்பதாக ஒரு சொப்பனத்தில் வந்து எனக்கு வந்து சடனாக வெள்ளம் வர்ற மாதிரி ஒரு சொப்பனம். அதில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து அடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதில் வந்து எங்கள் அம்மாவை மட்டும்தான் நான் காப்பாற்றினேன். எங்கள் அப்பாவை வந்து எனக்கு காப்பாற்ற முடியல. அவங்க தண்ணியில் அடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு சொப்பனம் வந்துச்சு. அப்போ ஏதோ ஒரு ஆபத்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு இருக்குங்கிறத வந்து ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தினாங்க. நான் அது இந்த மழைக்காலத்தில் தான் எப்படியும் வெள்ளம் வர வாய்ப்பு இருக்குது, மழைக்காலத்தில் ஏதாவது காரியங்கள் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தேன். அதை மாதிரி இப்போது இடையில கனமழை வந்து வெள்ளம் வந்து வந்த அந்த டைமில் 3 நாள் என்னமோ ரொம்ப கனமழைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து வெளியே போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எச்சரித்து வந்து 2 பேரையும் வந்து வீட்டில் இருக்க சொல்லியிருந்தேன். இப்படி ஆண்டவர் வந்து நமக்கு ஏதாவது தீங்கான காரியங்கள் நடக்க போகுது அப்படின்னா அதை முன்கூட்டியே எச்சரிக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாதிரி ஒரு நாள் வந்து சொப்பனத்தில் ஒரு வெடி விபத்து ஏற்படுற மாதிரி, அது ஒரு குழந்தைக்கு தான் வெடித்த மாதிரி இருக்குது. அந்த யார் அந்த குழந்தை அப்படின்னு கேட்கும்போது ஜோஷ்வா தான் அந்த சைடு போனான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது எனக்கு அது ரொம்ப அந்த வெடி விபத்து வந்து கொடூரமாக இருந்துச்சு. நான் அன்னைக்கு உட்காந்து நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. அதை பார்த்த அப்புறம் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி இந்த தீபாவளி அப்போது இந்த வெடி ஏதாவது ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த டைம்லேயும் ஜெபித்துக்கிட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி ஜோஷுவாவையும் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் கவனிச்சிட்டு இருந்தேன். அது மாதிரி அந்த வாரத்திலேயே வந்து சின்ன குழந்தைகளுக்காக ஜெபித்திட்டு இருந்தேன். யாருக்கும் வெடி விபத்து வந்து ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜெபித்து வந்தேன். அதை மாதிரி பிள்ளைகள் வெடி வெளியே போட்டுட்ருக்கும்போதும் அவங்க பக்கத்தில் சேரை போட்டு உட்காந்து அவங்க வெடித்து முடிக்கிற வரை பார்த்துட்டு இருந்தேன். தீபாவளி அன்னைக்கு பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் வெடி போட்டு எல்லா வெடியும் வெடித்து முடிஞ்சது. சரி, இனி எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் அமைதியாக இருந்தேன். மறுநாள் காலையில் வந்து நான் ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஆனால் என் பையன் காலையிலே ஜோஷ்வா எழுந்திரிச்சிட்டான். எங்கள் அம்மா காலையில் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வரும்போது தான் அவங்க தான் கவனிச்சிருக்காங்க. அவன் கையில் வந்து வெடிக்காத வெடிகளை பூரா கருமருந்தை வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கான் ஒரு கப்பில். நான் என் பசங்களுக்கு வெடி வாங்கி தரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். என் பசங்க எந்த பொருள் வேஸ்ட்டு பொருட்களை வந்து ரீயூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த வெடிக்குழலை எடுத்து வச்சுட்டு ஜோஷ்வா இதை நான் பென் ஸ்டாண்டாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். நான் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அவனுக்கு அந்த வெடிகளை ரெண்டாவது வந்து ரீயூஸ் பண்ணதுக்கு அவன் பிளான் பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கான். எங்கள் அம்மா கேட்கும்போது நான் திரும்பவும் வெடி செய்ய போகிறேன், வெடி செஞ்சு வெடிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். ஆண்டவர் வந்து அவனுக்கு இருந்த ஆபத்தை எங்கள் அம்மா மூலமாக உடனே எனக்கு, நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன், அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இது மாதிரி நமக்கு என்ன ஆபத்து நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு இருக்கோ அந்த ஆபத்துக்களை வந்து ஆண்டவர் வந்து முன்கூட்டியே நமக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறார். அவரால் மட்டும்தான் நம்மளை வந்து பாதுகாக்க முடியும். ஆண்டவர் எச்சரிக்கை பண்ணும்போது நம்ம வந்து அலர்ட்டாக இருக்க வேண்டியது அவசியம். சில நேரங்களில் தேவன் வந்து சில காரியங்களை நமக்கு அனுமதிப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த காரியத்துக்காக வந்து ஜெபிக்கணும். சில நேரம் வியாதிகளை அனுமதிப்பாங்க, சில நேரம் இழப்புகளை அனுமதிப்பாங்க. கொரோனா வர்றதுக்கு முன்னால் எனக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கொஞ்சம் அதிகமாக உடம்பு சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா கொரோனா வந்து நிறைய ஜனங்கள் வந்து மரித்து போனாங்க. அது மாதிரி டிசம்பர் மாதம் அந்த கடைசியில் அந்த அந்த வீக் அந்த டைமில் எங்கள் வீட்டில் பார்த்தா அத்தியாவசிய பொருட்கள் ஃபுல்லாக ரிப்பேர் ஆகிட்டு, நான் யூஸ் பண்ணுற டூ வீலர் அது ஒர்க் ஆகாமல் போயிட்டு, நான் பயன்படுத்துகிற கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகாமல் போயிட்டு, அதனால் எனக்கு வீடியோஸ் போட முடியாமல் கொஞ்சம் சிரமப்பட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டில் இருந்த வாஷிங் மிஷின் அப்படி மெயின் போர்டு போச்சு. அதை மாதிரி மிக்சியும் கம்ப்ளீட்டாக அந்த மோட்டார் எதுவுமே ஒர்க் ஆகாமல் அப்படி போயிட்டு. எனக்கு ஏன் இப்படி தொடர்ந்து ஒரே வாரத்தில் இப்படி எல்லா வீட்டில் உள்ள அத்தியாவசிய பொருளும் போயிட்டு அப்படின்னு எனக்கு அது யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் மறு வாரத்தில் வெள்ளம் வந்து எல்லா ஜனங்களுக்குமே அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் ரிப்பேர் ஆகி தண்ணி போய் டூ வீலர்லேருந்து கார்லேருந்து வீட்டில் உள்ள எல்லா அத்தியாவசிய திங்ஸும் வந்து ரிப்பேர் ஆகி பாதிக்கப்பட்டாங்க. இதை மாதிரி இழப்புகள் அல்லது வியாதிகள் தேவன் வந்து அனுமதிக்கிறாங்கன்னா இதை மாதிரி காரியங்கள் அடுத்து வரப்போது நம்ம அதுக்காக ஜெபம் பண்ணணும். அது மாதிரி இப்போ ஒரு மாத காலமாக ஒரே ஜலதோஷ பிரச்சனை, சளி, இதை மாதிரி காய்ச்சல், இதை மாதிரி வந்து காரியங்கள் இருக்குது. இப்போ வரக்கூடிய ஜலதோஷம்லாம் சாதாரண சளி கிடையாது, அது தீவிர சளி. அது ரொம்ப வந்து பாதிக்குது, நெடுநாட்கள் வந்து நீடிக்குது, அதிகமாக வந்து கஷ்டப்படுத்துது. இது தற்போது எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இது பரவிக்கிட்டுருக்கு. இப்போ இந்த வருடத்தில் பரவக்கூடிய வியாதிகள்லாம் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது சாதாரண சளியாக இருந்தாலும் சரி, என்ன டிசீஸாக இருந்தாலும் சரி, அது அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் வியாதிகளுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கொரோனா காலகட்டத்தில் இருந்த மாதிரி இப்போவுமே வந்து சமூக இடைவெளியை பின்பற்றுறது, நல்லா கையெல்லாம் வெளியே போயிட்டு வந்தால் சோப் போட்டு கழுவுறது, பாதுகாப்பாக இருங்க. மாஸ்க்கு, உடம்பு சரியில்லாமல் இருந்தால் மாஸ்க் போடுங்க. பொது இடங்களுக்கு போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.